விழாவில் நமது மனவளக்கலை மனவளக்கலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி சென்னையில் கூடுவாஞ்சேரி என்ற ஒரு கிராமத்தில் ஒரு எளிய நெசவாளர் குடும்பத்தில் பிறந்த வேதாத்திரி மகரிஷி அவர்கள் பின்னாளில் தத்துவஞானி வேதாத்திரி ம மகரிஷியாகவும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் அருளை அன்பை காட்டி அதன் மூலம் உலக சமாதானம் அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு அருட்தந்தை என்றும் அழைக்கப்பட்ட பாமர மக்களின் தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் இன்று எல்லோருடைய வாழ்க்கையிலும் பெரும் மாறுதலை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மனதில் நம்ம வந்து வலிமையை பெறுவதற்கும் அந்த வலிமையை பெற்ற அதே தொடக்க காலத்திலிருந்து நம் வாழ்நாள் இறுதி வரை வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மனவளக்கலை நமக்கு வழங்கி கொண்டு வருகிறது. அதற்கு மூல காரணமாக நாமக்கல்லில் நான் போய் பயின்று அதை கற்றுக்கொண்டு என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்த இந்த கலையை நமது பேராசிரியர் உழவன் தங்கவேல் அவர்கள் மூலமாக கிடைக்கப்பெற்றது. அதன் மூலம் பல்வேறு தரப்பு மக்களுக்கும் என்னால் இயன்ற சேவைகளை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டது இந்த மனவளக்கலையே. அத்தகைய உயரிய கலையில் இன்றளவும் அயராது எல்லா உலக மக்களும் அறிவை பெற்று அறிவுதான் தெய்வம் என்று உணர்ந்து அறிவின் வழி வாழ்க்கை நடத்த வேண்டும் என்ற ஒரு பெருநோக்கோடு தொண்டாற்றி வரக்கூடிய உழவன் மா தங்கவேலையா அவர்களை இந்த நேரத்தில் தலைமையேற்று விழா சிறப்பு உரையாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எத்துணையும் பேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளார் யார் அவர், அவர் உள்ளம்தான் எம்பெருமான் என புரியும் என நான் கண்டுகொண்டேன். அவருக்கே ஏவல் செய்வோங்கிறது வள்ளலாருடைய வாக்கு. நான் இறைவனை வணங்க வேண்டியதில்லை, எந்த பேதம் இல்லாமல் எல்லாருக்கும் தொண்டு செய்யக்கூடிய நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இதயத்தில் தான் என் பெருமான் படம் புரியான் என்று அவருக்கு ஏவல் செய்வேங்கிற தான் வேதாருடைய வள்ளலாருடைய ஞானருடைய தொண்டு. அது இன்னைக்கு உலக அளவுக்கு ஓரளவுக்கு இப்போ தான் இருநூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் தமிழக அரசாங்கம் அவருடைய முயற்சியால் அது நம்முடைய எம்எல்ஏ கூட அதுக்கு ஒரு முக்கிய பங்களித்தார்கள். இருநூறாம் ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி இருக்கிறார்கள். இருந்தாலும் அது ஒரு சரியான அளவு போய் சேரல. காரணம், மகான்களை எல்லாம் மறந்தோம். மீண்டும் மீட்டெடுக்கிற ஒரு அளவுக்கு வந்திருக்கிறது. அவருடைய குருநாத சீடர் தான் வேதாத்திரி மகரிஷி.
வள்ளலாருடைய நேரடி சீடராக அவர் எடுத்த தொண்டை தொடர்ந்து வாங்குகிறார். ஆனால் ஆழியாறு கூட அருட்பெருஞ்சோதி நகர்னு பேர் வச்சிருக்கார். அருட்பெரும் ஜோதி நகர். சில வழக்கம் வேதாந்தத்தில் இல்லை, வள்ளலார் இல்லை. இருந்தாலும் ஒரு மகானை இங்கே வைக்கணுங்கிற மகாலிங்கத்துடைய கோரிக்கை ஒரு சிலை மட்டும் அவருக்கு மட்டும் இருக்கிறது. அப்படிப்பட்ட உலகத்தில் ஒரு மாற்றத்தை எல்லா நிலைகளிலும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எல்லாத்தையும் மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறோம். நதிகளை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஐயா போன்ற நல்லுள்ளம் உள்ளவர்கள் பாரம்பரிய விதைகளை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தமிழையும் மீட்டுக் கொண்டிருக்கிறோம். அதோட கலாச்சார பண்பாடுகளை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கிறோம். சரியான காலம். இப்போ கூடியிருக்கிற சபை ஒரு மகத்தான நோக்கத்தில் நல்லெண்ணத்தோடு கூடியிருக்கிறது சாதாரண செயல் அல்ல. இன்றைய காலகட்டத்தில் தேவையான ஒன்றை தேவையானவர்கள் இதை செய்திருக்கிறோம். ஒரு சாதாரண நிகழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு மகத்தானது. வள்ளலார் சொன்ன மாதிரி அந்த காலத்தில் கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை, கட்டிக்கொண்டேன். வள்ளலார் இருக்கிற காலத்தில் இதை ஏற்றுக்கொள்ளுங்கிறது யாருமே இல்லை. ஆனால் அச்சில் ஏற்றுவேன் அகிலம் பரப்புவேங்கிற அளவு இன்றைக்கு அனைத்து மக்கள் தேடுகின்ற ஒன்றாக ஜீவகாருண்யம் வந்திருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நோக்கத்தில் நம்ம கூடி அதை செய்கிறோம்னா ரெண்டு காரியம். ஒன்று, ஒத்து வாழக்கூடிய பண்பாடை வளர்க்கணும். இன்னொன்று, உதவி வாழக்கூடிய பண்பாடு. ரெண்டு தான். ஈதல் இசைவிட வாழ்தல், அதோட ஊதி இல்லை உயிருக்கும்பாங்க. ஒத்து வாழக்கூடிய ஒரு முறையும் உதவி வாழக்கூடிய முறையும் சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு இது ரெண்டு தான் இல்லாமல் போய்விட்டது. அது ஒரு பெரிய கஷ்டம் இல்லை. அது ஆரம்ப பள்ளியிலிருந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். அதை கொண்டு வந்தால் கண்டிப்பாக முடியும். இந்த இடம் சாதாரணமான ஒரு அல்ல, மகத்தான நல்ல காரியங்களுக்கு நல்ல மையப்பகுதியில் இருக்கிறது. நல்ல ஒரு சுபகாரியங்களுக்கும் மற்ற நல்ல ஆன்மீக காரியங்களிலும் சமுதாய காரியங்களுக்கும் இது உதவியாக இருக்கிறதுக்கு இடம் கொடுத்த ஐயா அவர்களை முதலில் அன்போடு வணங்கி அவர் குடும்பம் தொண்டு பணிகள் அனைத்தும் ஏன்னா இது ஒரு புண்ணிய கொள்முதல் தான், சாதாரணமான செயல் அல்ல, ஒரு புண்ணிய கொள்முதல். அது நல்ல உள்ளம். அதான் வள்ளலார் சொன்ன மாதிரி அந்த உள்ளம். அது மாதிரி கொஞ்ச நேரம் தான் ஐயா நான் பேசிக்கிட்டு இருந்தேன். மிகப்பெரிய பாரம்பரியம் நமக்கு ஒரு வெளிப்பட்டது. காரணம் அவர் மட்டுமல்ல, இதுக்கு முன்னால் வாழ்ந்த அத்தனை பேர் அவரோடு இணைந்து செயல்படுறதை உணரணும். இதுதான் உண்மை. பொதுவாக நம்ம செயல்படுறோம்னா நம்ம கூட இருந்த பல நல்ல உள்ளங்கள்லாம் கூட சேர்ந்து செயல்படும். அதுதான் மெய்யான உண்மைகள். அது மாதிரி அவர்களும் அதே மாதிரி மேலே உட்கார்ந்திருக்கிற ஐயா அவர்களையும் அன்போடு வணங்கி, நம்ம ஏதோ ஒரு காரியத்தில் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். நிறைய கொண்டு போகிறதுலாம் அப்புறம் இன்னிலிருந்து என்னென்னா ஒவ்வொருத்தரும் இந்த துறையில் ஆர்வம் உள்ளவர்களை, நேரம் உள்ளவர்களை கொண்டு வந்தோன்னா அது அப்படியே நூறு ஆயிரம் பத்தாயிரம்னு பெருகிடும். காரணம் அறுபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் பத்தடி பத்தடி கீத்து கொட்டையில தான் கூடுவாஞ்சேரியில் மனவளக்கலை புறப்பட்டது. புறப்பட்ட இடம் அவர் பிறந்த ஒரு இடம் கூடுவாஞ்சேரியில் ஐம்பத்தெட்டாம் ஆண்டு, அறுபத்தாறு ஆண்டுகள் ஆகுது உண்மையில். அப்போது அந்த பத்தடிக்கு பத்தடி கீத்து கொட்டகை தான் இன்றைக்கி நானூற்றி இருபது அறக்கட்டளைகள் நாமக்கல் மாதிரி இருபத்தி மூணு நாடுகள், முப்பது பல்கலைக்கழகங்கள் பாடமாக ஏற்றிருக்குது.
அரசாங்கம் தான் பல துறைகளிலே பயிற்சி கொடுக்குறாங்க. காவல்துறை, கல்வித்துறை, நீதித்துறை, அரசாங்கமே. அது மட்டும் இல்லை, பள்ளி பாடத்தில் பாடமாக வந்திருக்கு. அதனால் இதெல்லாம் எதுக்குன்னா, இது யாரு சொல்ல, பொதுமக்கள் சொத்து. இதெல்லாம் ஒரு நபராக வந்தது. அது மாதிரி இங்கே புறப்பட்ட இந்த நிகழ்வு நம் மாவட்டம் முழுவதும் எல்லா பகுதிகளுக்கும் இது சென்றடைய பெரிய வாய்ப்பு. இந்த நல்ல காரியத்தை நாம் ஈடுபட்டிருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல புண்ணிய குழுமங்கள் தான். எவ்வளோ பணம் காசு சம்பாதிக்கிறதோடு கூடவே சில புண்ணியங்களே சேர்த்து வச்சாதான் அடுத்த தலைமுறை நல்லா இருக்க முடியும். எல்லாரும் அம்மா அப்பா கொஞ்சம் புண்ணியம் இருக்கிறாங்களா இல்லையா, பூர்வ ஜென்ம புண்ணியம் இருக்காது, ஜாதகத்தை கூட சொல்லுவாங்க. இந்த நாடு அந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்குது. முன்னால் வாழ்ந்த சித்தர்கள், யோகிகள் எல்லாருமே புண்ணியத்தை சேர்த்ததுனால தான் இன்றைக்கி உலகத்தில் ஒரு எந்த நாடு இல்லாத அளவுக்கு தனி சிறந்த நாடாக இருக்குது. எல்லை தாண்டி வன்முறை இல்லை, மனிதநேயம் உள்ள நாடு, ஆன்மீகம் மலையளவுக்கு படர்ந்த நாடு. நூற்றி எண்பத்தி ஏழு நாடுகள் எதிர்ப்புலாம் ஏற்றுக்கொண்ட ஒரு தீர்மானம் யோகா. சாதாரண விஷயம் அல்ல. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தொன்பது அறிவிச்சிருக்காங்களா இல்லைங்களா? அப்போ உலகமே ஏற்றுக்கொண்டிருக்கிறது இந்த சித்தர்கள் உருவாக்குற யோகா பயிற்சிகள். இல்லை அவ்வளோ மருத்துவம், மருத்துவ மருத்துவம். ஐயா சொன்னாங்க, சாதாரணமான ஒரு நம்முடைய கிழங்கு, குச்சி கிழங்கு சாதாரணமாக எடுத்துக்க வேண்டாம். அறுபத்தி ஆறில் மக்களை உயிரோடு காப்பாற்றுறது ரெண்டு பொருள். யாருக்கா தெரியுமா? ஐயாவுக்கு தெரியும். ஒன்று கோதுமை, இன்னொன்று குச்சி கிழங்கு தான். அன்னைக்கு அது இல்லாமல் இருந்திருந்தால் இந்த சமூகம் அப்பவே பாதி மேல் காலியாகும். அதில் குச்சிக்கிழங்கு கேரளா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கப்பக்கிழங்கு குச்சிக்கிழங்கு கடையில் வியாபாரமாக விற்றுறான். நம்ம தான் குச்சிக்கிழங்கு சாப்பிட்றது ரொம்ப கேவலம் நினச்சிட்டு இருக்கிறோம். சாதாரண ஒரு பொருள் அல்ல. அது இருபத்தேழு வகையாக உண்ணக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்காங்க ஐயா. காரணம், நம்ம மண்ணில் நமக்காக வளர்றது, நம்ம உலகத்துக்கு கொடுக்குற அத்தனை பொருளும் இங்கே இருக்குது. அதை சொல்லிக் கொடுக்கணும். அந்தந்த பகுதியில் வா உற்பத்தி ஆகக்கூடிய பொருளை தான் நம்ம சாப்பிடணும். அதிகமாக வெளிநாட்டு பொருள் சாப்பிடலாம். அதிகமாக அங்கங்கே உற்பத்தி ஆகக்கூடிய காய்கறிகளை, கீரைகளை, கிழங்கு வகைகளை நாம் சாப்பிடுவது தான் சரியானது. அதான் இறைவன் அங்கங்கே உண்ணாந்து பண்ணுறார். எவ்வளோ பெரிய வெய்ய காலங்கிறனால பாருங்க, நொங்கு எங்கே கொடுக்குறான்? அங்கே தான் கொடுக்குறான். வெள்ளரிக்காய் அங்கே தான் விளைய வைக்கிறான். வெய்ய காலங்களை இறைவன் என்ன பண்ணுறான்? மக்களை காப்பாற்ற, உயிரை காப்பாற்ற நல்ல பொருளை கொடுக்குறான். குளிர் காலங்கள் தாங்கிறதுக்கு வெப்ப பொருளை கொடுக்குறான். இதெல்லாம் மதிக்கணும், இயற்கையை மதிக்கணும். இயற்கை மதித்து வாழணும், இயற்கையை ஏற்று வாழணும். ஆனால் அது எங்கேயும் இல்லை. நாம் தனி மனிதன், சமுதாயம், இயற்கை, இறையாற்றலோடு வாழ்கிறோம். எங்கேயோ இல்லை, தனியாக இல்லை. நம்ம முக்கோணத்தில் வாழ்கிறோம். ஒன்று தனி மனிதன், அடுத்தது சமுதாயம். சமுதாயத்துக்கு கடுகளை கூட நம்மளால் தீமை வரக்கூடாது. நன்மை தேடி பரவாயில்ல, சரிங்களா? அப்போ நான் எனக்கு எப்படி துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அது மாதிரி எனக்கு சமுதாயத்துக்கு தீமை வரக்கூடாது. அடுத்து இயற்கைக்கு எந்த தீமையும் வராமல் நாம் பாதுகாக்கணும். கொஞ்சம் இயற்கை கொஞ்சம் பாதிப்பு தான் செய்யணும், ஆனால் அதிகம் பாதிப்பு இல்லாமல் பண்ணணும். தண்ணி குடிக்கிறோட எடுக்கிறோம், இருந்தாலும் அதிகமாக இல்லாமல் பார்க்கணும், நல்லா சுத்தப்படுத்தணும். இதெல்லாம் முடியாமலாம் இல்லை. அதனால் இந்த அளவுக்கு இறை இறையாற்று இயற்கை நமக்கு வரம் கொடுத்துருக்கிறது. அது தெரியாமல் போனால் துன்பம். அது சொல்லுவாங்க, எந்த ஒரு இயற்கை நீங்கள் மாற்றி அமைத்து விட்டாலும் சரியாகிற வரைக்கும் துன்பம் கொடுக்கும் பாரு.
துன்பம் கொடுக்கும், அது தண்டனை அல்ல. இயற்கை முரணாக நான் எதை பயன்படுத்தினாலும் அது மீண்டும் அது சரியாகிற வரைக்கும் துன்பம் வரும். இந்த இயற்கை பல வகையில் கெடுத்திருக்கிறோம். அது சரியாகிற வரைக்கும் நமக்கு துன்பம் வரும். துன்பம் துன்பமாக எடுத்துக்கொள்ளாமல் அது ஒரு ஒரு அடையாளமாக, ஒரு வேகத்தடை மாதிரி எடுத்துக்கொண்டு அடுத்த நம்ம ஒவ்வொருத்தரும் சரி செஞ்சால் கண்டிப்பாக முடியும். முடியாமலாம் இல்லை. ஒரு பத்து இருபது ஆண்டுகள் எல்லாரும் உழைத்தால் அடுத்த தலைமுறை நல்ல தலைமுறைகளாக உள்ளார உருவாக்க முடியும், மண்ணை காக்க முடியும், அதே மாதிரி இயற்கை காக்க முடியும். நம்மாழ்வார் ஒரு பெரிய மகான், இவர் மாதிரி நம்மாழ்வார் மாதிரி தான் நான் அவரை பார்க்குறேன். ஏன்னா அவர் கூட நெருங்கி நிறையா பழகிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அது மாதிரி அவர் வந்த காலத்தினால இன்னைக்கு நிறைய விழிப்புணர்வு இளைய சமுதாயத்தில் வந்திருக்கிறது. இளைய சமுதாயம் விவசாயம் நோக்கி வந்திருக்கிறது. அது இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு காரணம். அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்போம். உற்பத்தி ஆகிற பொருளை நம்ம வாங்குவோம், இந்த பொருளை விற்கிறதுக்கு உதவி பண்ணுவோம். இது ஒன்றும் பண்ண வேண்டாம். நாம் போய் விவசாயம் பண்ணி அதை உற்பத்தி பண்ண வேண்டியதில்லை. உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளை வாங்கி நாலு பேருக்கு சொல்லி அதை கொடுத்தா போதும். அது பெரிய உதவி. அன்றைக்கி ஒரு அன்பர் அவர் பேசுகிறார், நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்தவர், அம்பானி நல்லா இருக்கட்டும், நல்லா வளரட்டும், வேண்டாம்னு சொல்ல, அருக்காணி வளரணும். நல்ல ஒரு வார்த்தை. அம்பானி வளர்றது யாரும் தடை இல்லை, வளரட்டும். ஆனால் எங்கள் அருக்காணியும் வளர வேண்டும் என்று சொன்ன வார்த்தையை நாம் மனதில் வைத்துக்கொண்டு, அதனால் இந்த நிகழ்வு பெரியோர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு நல்லவங்களும் ஒன்று கூடணும். நீங்கள் என்ன ஒரு ரகசியம் என்னன்னா, கெட்டவங்களாம் செய்கிறீங்கன்னு தெரியாமல் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. எங்கே பாருங்க, உடனே சேர்த்துக்குவாங்க, அடையாளமே தெரிஞ்சு சேர்த்துக்குவாங்க. கல்யாணம் போய் பாருங்க, கெட்டவங்க ஒரு சேர்த்து கும்பலும் போய் சேர்த்துக்குவான், நல்லவனை தேடி உட்காந்துருப்பான். அது மாதிரி எல்லா இதுலையுமே நம்ம அப்படி இல்லை, நல்லவங்களோட சேரும். நலம் எண்ணி நலம் சொல்லி நலம் செய்தால் நலம் தான் நடக்கும். ஆனால் நீங்கள் எங்கும் நாலு பேர் ஐம்பது பேர் பத்து பேர் நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தரும் ஆயிரம் கணக்கான சமமானவர். காரணம், விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவதில்லை, எண்ணி உணவு எண்ணங்கள் உறங்குவதில்லை. அறம் செய்ய விரும்பு, இப்படி நினைக்கணும், நினைக்கிறதுக்கு ஆள் வேணும். அது தம்பி ஒரு முப்பது ஆண்டு இருபத்தஞ்சு ஆண்டு இருக்குமா, இருபத்தஞ்சு ஆண்டு சின்ன பிள்ளையா வந்தார் பயிற்சிக்கு. இந்த பன்னெண்டு நாளில் சிறப்பாக செஞ்சார். தம்பி நீ பார்த்தா நல்லா இருக்க, மன்றத்துக்கு ஒரு பொறுப்பாளராக வரேன்னு. சின்ன பையன் தான், பொறுப்பாசிரியர் வர்றியானே. சரிங்க வரேனாப்புல. மன்றத்தில் பொறுப்பாசிரியர் பணியாற்றினேன். அப்போ ஆழியார் டிப்ளமோ ஒன்று படிச்சது, இப்போ படிச்சுட்டு வா சமுதாயத்துக்காக. ஆழியாரில் போய் மகிழ்ச்சிக்கிட்டே நேரடியாக டிப்ளமோ ஒரு பாடம், அது அவலாஞ்சி யூனிவர்சிட்டியா அப்படி பல்கலைக்கழகம் படித்தவர். தொடர்ந்து நல்ல நமக்கு கிடைக்கலாம் கிடைக்காது, அது ஒரு தளமாயிருவார். இதுக்கெல்லாம் மனவளக்கெல்லாம் அந்த வேறு மாதிரி மாமு மாப்பின்னு சொல்லுவோம். மனவளக்கலைக்கு முன், மனவளக்கலை பின். மனவளக்கலை கிடைக்காம முன்னால் ஒரு இடம் கிடைக்குது, இந்த மேடை கிடைக்குது, இல்லைன்னா கிடைக்காது. கிடைக்கிறது என்ன பண்ணணும், தக்க வச்சுக்கணும். எல்லாரும் கிடைக்குது வாய்ப்பு, எல்லாரும் கிடைக்குது, ஆனால் பயன்படுத்திக்கணும். வாய்ப்பு கிடைக்கிறது முக்கியம் இல்லை, வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால் இருந்திருக்கும் தயவு செய்து நம் பிள்ளைகளை, ஒன்றும் பெரிய சிரமம் இல்லை, சடங்கு இல்லை, சம்பிரதாயம் இல்லை, நல்லவங்களை பார்க்கணும், நல்ல ஒரு பேச்சை கேட்கணும், நல்லா பேசணும். ரெண்டே வழி தான். மதித்து வாழணும், பிறர் மதிக்க வாழணும், இவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாலாம் வேண்டாம். பிள்ளைங்க நான் சொல்லி கொடுத்தா தான், பிறரை மதித்து வாழு, பிறர் மதிக்க போதும்.
இதுதான் மகான்கள் நம்ம சொல்லிக் கொடுத்த பாடம். ஈதல் இசைபட வாழ்தல், அதில் உயிர் உயிர். அதான் தானம் தர்மம். தானங்கிறது கொடுக்கிறது, தர்மங்கிறது நடந்துக்கிறது. அது நடுவருக்கு புறப்பாடு சொல்லி கொடுப்பார். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் பல துன்பம் தர மாட்டேன், துன்பப்படுவதற்கு என்ன பண்ணுறது, இவ்வளவுதான் எல்லாரும் சொல்றது. அப்போ ஜீவகாருண்யம் என்ற ஒரு உணர்வோடு மனிதநேயம். ஜீவகாருண்யம்னா சைவம் மட்டுமே இல்லை, கறி சாப்பிடாதவரெல்லாம் ஜீவ உயிர்கள் அல்ல, மனதாலே யாருக்கு துன்பம் கொடுக்கக்கூடாது. சைவம்னா ஏதோ அது மாமி சாப்பிடாம மட்டும் இல்லை, உயிரோட மனிதர்கள் நிறையா கொலை பண்ணுறாங்க இல்லையா, அது அதோட முக்கியமானது. அது இல்லாமல் இருக்கணும். அதான் உள்ளத்தால் உள்ளது இது அப்புறம் கள்ளத்தால் மாற. நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய, நல்ல எண்ணங்களை எண்ணக்கூடிய, நல்ல செய்யக்கூடிய உருவாக்கணும். கண்டிப்பாக முடியும். நிறைய தயாராக இருக்கிறாங்க. இந்த மனிதன் படைக்கப்பட்ட ஒரு ஜீவன் நல்ல பழக்கத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும், பல்வேறு சான்றோர்களை சந்திக்கக்கூடிய பெரிய வாய்ப்புக்கும், நல்ல தர்ம சிந்தனையாளர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புக்கும், மாதிரி ஆர்வலர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்த தம்பி ரமேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த ஒரு நல்ல தினத்தில் நமக்காக நேரத்தை ஒதுக்கி கொடுத்து, அதாவது ஐயா அவர்கள் சொன்னது போல் எளிமையாக வந்து சிறு வயதில் நாமெல்லாம் இருக்கும்போது எனக்கும் நானும் வந்து கோவப்படுவதுண்டு, பதட்டப்படுவதுண்டு, சிறு சிறு தவறுகளை வந்து நாமளும் செய்துட்ருப்போம். அப்போல்லாம் இந்த கலை கிடைத்ததுனால இன்றைக்கி வந்து முழுமையாகவே வந்து நாம் சினத்தை தவிர்த்து வாழக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஏன்னா நம்ம நான் எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம். ஒரு காலகட்டத்தில் கோபத்தை அடக்கணும்னுலாம் முயற்சி பண்ணுவோம். ஆனால் மனவளக்கலைக்கு போனதுக்கு பிறகு தான் கோபத்தை நம்ம வந்து அடக் அடக்குவது அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதை தவிர்ப்பதற்கு, அதை அதை வந்து கோபத்தை மாற்றியமைப்பதற்கு, அது கோபம்னா உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதில் மகரிஷி கொடுக்குற எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், வாழ்த்தும் பயணம், நான் யார் என்ற தத்துவங்கள் தெரிந்து கொண்ட பிறகு இப்போ நான் நினைக்கிற விஷயங்களில் உறுதியாக நடக்கும், அது நல்லதோ கெட்டதோ. ஆனால் சில நேரங்களில் நாம் அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழலில் நம்ம வரும்போது அப்போ என்ன வலிமையாக இருக்கும்போது எந்த செயலும் நடைபெறுது. அப்போ நாம் நினைக்கிறதே நடக்கும்போது நம்மளை விட இன்னும் தவம் செய்பவர்கள், தற்சோதனை செய்பவர்களுக்கு இன்னும் நிறைய நடக்கும். அதனால் நாம் அதுபோல் என்ன ஐயா சொன்ன மாதிரி ஒத்த கருத்துரைகளை நிறைய வளர்த்தோம்னா நாம் நினைப்பதெல்லாம் இந்த சமூகத்திலையும் இந்த சமுதாயத்திலையும் மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். அந்த எண்ணம் போதும், நிறைய செய்ய வேண்டியதில்லை. மகரிஷி ரொம்ப ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்காரு. நாம் போய் குப்பை எடுத்து போடணும்னு நினைக்க வேண்டியதில்லை. குப்பை எடுத்து போடணும், நாம் கீழே போடாமல் இருக்கணும்னு நினைச்சாலே நமக்கு முன்னாடி போகிறவராவது எடுத்து போட்டு போயிடுவார். அப்போ நாம் செய்ய செய்ய வேணாம், நம் எண்ணத்தின் மூலமாக இன்னொருத்தரை நம்ம செயல்படுத்தி விடும். அதுபோல் நாம் நல்லதே செய்யலினாலும் கூட நல்லது செய்யணும்னு நினச்சிட்டா நம்ம எண்ணம் இன்னொருத்தர் மூலமாக அந்த இன்னொரு செயலை நல்லதாக மாற்றிவிடும். அத்தகைய தத்துவங்கள்லாம் இது வந்து நம்ம இப்போ ஏதோ மேம்போக்காக பேசுகிறோம். ஆனால் இதை புரிந்து கொள்வதற்கு விஞ்ஞான அறிவு இருந்தால் தான் முடியும். இப்போ நான் வந்து கிராமத்தில் ஒரு பத்தாம் வகுப்பு முடித்து பதினொன்றாம் வகுப்பு முடித்தோம், பன்னெண்டாம் வகுப்பு படித்தோம். இப்படி இங்கே பள்ளி வகுப்பு தான் படித்தோம், இதை தாண்டி போகல. ஆனால் மகரிஷி அவர்களும் அப்படி எளிமையாக ஒரு வகுப்பு படித்திருந்தாலும் அவர் விஞ்ஞானத்தில் முயற்சி பெற்று கற்றுக்கொண்டதை நம்மளை போன்றவர்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவில் இந்த விஞ்ஞானத்தை கற்றுக் கொடுத்தார். அப்போ நாமெல்லாம் இப்போ இன்றைக்கி வந்து உழவன் ஐயாவை போல் நாமளும் ஒரு விஞ்ஞான சாதாரணமாக விஞ்ஞானம் படிக்காத ஒரு நபரும் ஒரு மாபெரும் விஞ்ஞானியாகவும் தத்துவ ஞானியாகவும் மகரிஷி அவர்கள் குருமார்களை உருவாக்கிய ஒரு பரம்பரை. அத்தகைய ஒரு அந்த கலையை நாம் கற்றுக்கொள்ளும் போது நாமும் மா வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்ற ஒரு நோக்கோடு இன்றை இன்று அதாவது இந்த கடந்த வாரம் விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கருப்பு ஒரு அண்டம் இருக்குது. அந்த அண்டம் பெரிய பெரிய சூரியன்களை ஒரு சில வினாடிகளுக்குள் முழுங்கிக் கொள்கிறது, முழுங்கி விடுகிறது, அழித்து விடுகிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் ஆர்டிக்கல் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு அது யூடியூப்ல இருக்குது. அதாவது விஞ்ஞானம் சயின்ஸ் நாசா வெளியிட்டிருக்குது. இதை மகரிஷி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் உலக சமாதானம் என்ற ஒரு நூல் எழுதியிருக்கார். அவர் தன்னுடைய சிறு வயது முதல் கொண்டே இந்த தத்துவங்களில் வந்தவர். பதினோராம் ஆண்டு பிறந்தவர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பிறந்தவர். ஐம்பத்தி எட்டில் முழுமையாக உலக சமுதாய சே உலக சமாதானம் என்ற நூலை எழுதினார். அதில் அவர் வெளியிட்டிருக்கிறாரு, இந்த பிரபஞ்சம் என்பது இறைவன், அதாவது இருள் சூழ்ந்த இந்த பிரபஞ்சமானது எதையும் தன்னகத்துக்குள்ளே இழுத்துக்கொள்ளக்கூடிய வல்லமை மிக்கதுன்னு அவர் சொல்லி இப்போ எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் விஞ்ஞானம் அது உண்மை என்று ஒப்புக்கொள்கிறது. அப்போ எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மகான் தீர்க்கதரிசியாக ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடியது எல்லாத்தையும் தத்துவார்த்தமாக அவர்கள் வடிவமைத்து ஒரு நூலாகவும் தத்துவமாகவும் பயிற்சியாகவும் கொடுத்திருக்கிறார் என்றால் ஒரு பெரிய ஒரு புரட்சியாளர் என்று நாம் கருதி கொண்டு இந்த நேரத்தில் அத்தகைய ஒரு புரட்சியாளருடைய வாரிசாக உழவன் தங்கவேலையா அவர்கள் நமக்கு வழிகாட்டுதலாக இருக்கிறதுனால அவர்கள் மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்தில் நாம் நன்றி தெரிவித்துக் கொண்டு.